இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய மத்திய சென்னை வேட்பாளர் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணத்தினால? அராஜகம் பண்ணதுனால கைதுன்னு தினமலர் செய்தி போடுது. வாக்குப்பதிவு நடத்தக்கூடாதுன்னு அராஜகம் பண்றாரு, அதனால கைதுன்னு தினமலர்ல செய்தி போறாங்க. எதனால மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய மத்திய சென்னை வேட்பாளர் எதனால கைது செய்யப்பட்டார்? இன்று இப்ப நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிடத்துல அவர் வந்து ஒரு மகால் அடைக்கப்பட்டிருக்காரு, கைது செஞ்சு வச்சிருக்காங்க இங்க. எதனால இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு? இது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்கு சரியான நெருக்கடி, சரியான நெருக்கடி. பல பேருக்கு ஓட்டே இல்லை. எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? தேர்தல் ஆணையம் எல்லாரும் ஓட்டு போடுங்க, எல்லாரும் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடணும், ஜனநாயக கடமை, நொற்ற கடமைன்னு சொல்றீங்கல்ல, ஓட்டே இல்லையடா, எங்கிட்டா ஓட்டு போறது, எங்கிட்டா போறது? பாருங்க, பத்தி பேசலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை பறிச்சு வேற கட்சி கொடுத்துச்சு. சரி போனா போட்டுன்னு சொல்லி நாங்கள் வேற ஒரு சின்னம் கேட்டா அந்த சின்னத்தை கொடுக்காம இவங்களா ஒரு இஷ்டத்துக்கு மைக் சின்னம்ங்கிற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. சரி, அதை கொண்டு போய் சேர்த்து வெறும் 20 நாள்ல நம்ம மக்கள்கிட்ட பரப்புரை செஞ்சு எவ்வளவு நெருக்கடிகள் மத்தியில் நம்ம களத்தில் நிற்கிறோம். இப்படி இருக்கப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எந்த கட்சிக்காரருக்கும் பிரச்சனை வரலங்க. எப்படி நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும் பிரச்சனை வருது? மாதிரி எப்படிங்க வருது? எல்லா கட்சிக்காரனும் எந்த கட்சி வேணா ஓட்டு போடுங்கடா. ஒரே நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் எதனால கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா, மத்திய சென்னை வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியுடைய மத்திய சென்னை வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் எதனால கைது செய்யப்பட்டிருக்காரு தெரியுமா? அவர் தொகுதிக்கு உட்பட வரக்கூடிய ஒரு பூத்தில் மைக் சின்னத்தில் ஓட்டு விழுவல. என்னங்க ஓட்டு விழுவ மாட்டேங்குது மைக் சின்னத்தில் அப்படின்னு சொல்லி போயிட்டு முறையிட்டு இருக்காப்புல. அதற்காக என்ன முறையிடுறீங்க அப்படின்னு நீங்கள் அந்த இடத்துல சில சிலம்பெல்லாம் இருக்கு. அதனை தொடர்ந்து தான் கைது செஞ்சிருக்காங்க. இதை பற்றின தெளிவான விஷயத்த அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் சொல்லுவார் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் கார்த்திகேயன், நாம் தமிழர் கட்சியோட மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர். இப்போ மதியம் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்க எங்களுக்கு ஒரு தகவல் வருது. அதாவது எங்களுடைய நபர் ஒருத்தர் ஓட்டு போடுறாரு. மைக்கு சின்னத்தில் போடும்போது அந்த மைக்கு சின்னத்தில் விழலை. 2 தடவை 3 தடவை அழுத்தி பார்க்குறாரு, விழலை. அதுக்கு பிறகு வந்துட்டு மற்ற சின்ன வேலை செய்தா இல்லையா, நம்ம தெரியாமல் தொடுறோமான்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சூரியனை தொட்டால் சூரியனில் விழுது. அப்போ விழுந்துருச்சு அவருக்கு ஓட்டு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளில வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு அதை வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணணும், இங்கே ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறது தோணலை. வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தவர் ஆதங்கத்தில் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. எங்களுக்கும் சொல்கிறாரு, ப்ரெஸ்ஸுக்கும் சொல்கிறாரு, எல்லாருக்கும் தலைமைக்கும் சொல்கிறாரு. இப்போ எங்களுக்கு அந்த செய்தி வருது, அதை போயிட்டு நாங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நாங்கள் அங்கே போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் பிரச்சனை இருந்தது உண்மைதான் சார், 2 ஓட்டு சரியாக விழலை, அப்போ நாங்கள் வந்துட்டு மெக்கானிக்கை வச்சு அதை சரி பண்ணிட்டோம், இப்போ சரியாக உழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரியாக உழுதுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் எங்களுக்கு காமிங்க அப்படிங்கிறோம். சரியாக விழுதுங்கிறத ப்ரூஃப் காமிங்க அப்படிங்கிறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு அப்படின்னாக்கா அதுக்கு வந்துட்டு டெஸ்ட் ஓட்டு போடணும். டெஸ்ட் ஓட்டு போடுறதா இருந்துச்சுன்னா அது போட்டு சரியாக விழுந்துச்சுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அது என்னங்க ரூல் அது? நான் என்னுடைய ஒரு வேட்பாளராக என்னுடைய மிஷின் சரியாக வேலை செய்யலைன்னு சொல்கிறேன். அப்படி வேலை செய்யுதா இல்லையாங்கிறத காட்ட வேண்டியது உங்களோட பொறுப்பு, எனக்கு நிரூபிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னாக்க இப்போ அதே கேள்வி நான் திருப்பி கேட்குறேன். ஒருவேளை டெஸ்ட் ஓட்டு போட்டு அது விழலைன்னாக்க நீங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அதெல்லாம் ரூல்ஸ் கிடையாது அப்படின்னாங்க. சரி, ரூல் படியே போவோம். புக்கை வச்சு அவங்க காமிச்சாங்க. சரி, ரூல் படியே போவோம், நான் டெஸ்ட் ஓட்டு போடுறேன், என்னை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியாச்சு. சொன்ன பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்க, என்கிட்ட ஃபார்ம் இல்லை, ரிட்டனில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு எழுத்துப்பூர்வமாகவும் கொடுத்துட்டோம். எழுத்துப்பூர்வமாகவும் கொடுத்து நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு டெஸ்ட் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போது அந்த ப்ரொசீடிங் ஆஃபீஸர் விட்டுட்டார். எனக்கு ஏஆர்ஓ ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணி அவர் விட்டுட்டார், நீங்கள் போயிட்டு டெஸ்ட் ஓட்டு போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. டெஸ்ட் ஓட்டு போடலான்னு உள்ளே போகும்போது திமுக காரங்க அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. திமுக காரங்க சொல்கிறாங்க, இல்லை போடக்கூடாது, நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், நாங்கள் வீடியோ எடுப்போம், அது பண்ணுவோம் அது பண்ணுவோம், கலாட்டா பண்ணுறாங்க. கலாட்டா பண்ணோடனே போலீஸ்காரங்க வந்துட்டு எங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் வெளில போங்க, உங்களுக்கு அதுக்கு அத்தாரிட்டி கிடையாது, டெஸ்ட் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டு. யார்? ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஓகே சொல்லிட்டாரு, இங்கே ப்ரொசீடிங் ஆஃபீஸர் ஓகே சொல்லிட்டாரு, ஏஆர்ஓ ஓகே சொல்லிட்டாரு. இதெல்லாம் ஓகே சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ஓட்டு போடலான்னு போகும்பொழுது ஓட்டு போடக்கூடாதுன்னு காவல்துறை வந்துட்டு எங்களை வெளில தள்ளுறாங்க. வெளில தள்ளுறதும் தகாத வார்த்தையில திட்டி வெளில போ அப்படி இப்படின்னு சொல்லி.
இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல் பாருங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் சொன்ன அத்தனை விதிமுறைகளையும் பின்பற்றி முழுக்க முழுக்க தேர்தல் விதிமுறையை பின்பற்றி களத்தில் நின்று இன்னைக்கு வாக்கு கேட்டு தேர்தலை சந்திக்கணும்னா அது ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தல் விதிமுறைகளை சரியாக பின்பற்றி இருக்கு. வேற எவனுமே பின்பற்றல. வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்காம இருக்காங்களா? அடி பட்டோட அடிச்சுல இறக்குறாங்க. யாருக்கும் தெரியாதா? எத்தனை காணொலிகள் வேணும் சான்றுகள் தென்னகத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். எத்தனையோ கூட இங்க இருங்க, ட்விட்டர் எக்ஸ்ட்ரா போயிட்டு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பேர் பதிவு பண்ணுறான். எங்கள் ஊரில் காசு கொடுக்குறாங்க இந்த பக்கம் பிடிங்க, எங்கள் ஊரில் காசு கொடுக்குறாங்க இந்த பக்கம் பிடிங்க அப்படின்னு. என்னத்தை கிழிக்கிறது தேர்தல் ஆணையம்? என்ன பண்ணுது? இப்போ நீங்கள் பாருங்க, வாக்கு மைக் சின்னத்தில் ஒருத்தர் போட்டிருக்காரு, அதில் விழுகலை, அவங்க விழுக மாட்டேங்குதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சா அதை சரி பண்ணோம்ல. பார்த்தேங்க, அது மறுபடியும் கூட்டு வந்து பாரு, ஓட்டு போட்டு பாரு, விழுதானு சரி பண்ணோம்ல. திமுக காரன் முறையிடுறான், அதனால அது பண்ண மாட்டீங்கன்னா திமுக காரன் மத்திய சென்னை தானே தெரியும்டா, அவங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது இங்கேவாவது வந்து ஒரு சின்னத்தில் குத்துறா விழுகலை, இந்த மிஷினுங்கிறதே கேவலமானதாங்க. இந்த வாக்கு மிஷின், வாக்கு இயந்திரத்தை தூக்கி போட்டு உடைக்கணும், அந்த இதை அகற்றிட்டு வாக்கு சீட்டு முறைக்கு வாங்கன்னு சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன்வைக்கிற காரணம் என்ன? இந்த வாக்கு இயந்திரம் என்பதே கோளாறு தான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் பல இடங்கள்ல என்ன மாதிரியான பிரச்சனை தெரியுமா? ஓட்டு உழுகலை, ரிப்பேர் ஆயிடுச்சு, நம்ம ஒரு சின்னத்தை குத்துறோம்னா அது வந்து சவுண்டு வர மாட்டேங்குது, எதுவுமே அந்த மாதிரி மிஷின் கோளாறு தான், வாக்கு எந்திர கோளாறு தான் இன்றைக்கு பல இடங்கள்ல பிரச்சனை, பல இடங்கள்ல பிரச்சனை. அதை சரி பண்ணுறாங்க, மெக்கானிக் வர சொல்லிட்டு அதை வர சொல்லிட்டு சொல்லி இந்த மாதிரி தான் செய்தி போகுது. நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் இந்த தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு இயந்திரத்தை பிடிச்சி தொங்குது? ஏன் தொங்குது? நீங்களே சொல்லுங்க மக்களை. காலையில் 7 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, மாலை 6 மணிக்கு முடிச்சுறாங்கல்ல. வாக்குச்சீட்டு முறையில் குத்தி குத்தி போட்டால் கூட அதே பூத்தில் வச்சு மாலைக்குள்ளே எண்ணி இரவுக்குள்ளே எண்ணி எத்தனை ஓட்டு வந்திருக்குன்னு சொல்லிட முடியுமா முடியாதா?
ஏன்னா ஒரு 1000 2000 ஓட்டு போடுவானா ஒரு புத்தில்? அதிகபட்சம் 2000 ஓட்டு போடுவானா? 2000 ஓட்டை என்ன முடியாதா? முடியுமா முடியாதா? 4 பேர் உட்காந்துருக்கீங்கல்ல, என்ன முடியாதா? நைட்டோட நைட்டாக வந்துங்க ஒரு 11 மணி, அதிகபட்சம் 11 மணிக்குள்ளே முடிச்சிடலாம். 6 மணிக்கு முடிச்சா 11 மணிக்குள்ளே 11 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம். முழுக்க முழுக்க சிசிடிவி கேமரா வச்சு அன்னைக்கே ரிசல்ட்டை சொல்ல முடியும். என்னைக்கு தேர்தல் நடக்குதோ அன்னைக்கே ரிசல்ட்டை சொல்ல முடியும். அது செய்கிறாங்களா? கிடையவே கிடையாது. இந்த வாக்கு இயந்திரத்தை வைத்து ஏன் விளையாடுகிறாங்க? ஏன்னா அப்போ தான் தில்லுமுள்ளு செய்ய முடியும். கேரளாவில் அவங்க ஒரு சின்னத்துக்கு போட்டால் பாஜக கொடுக்குதான். என்ன பெரிய இந்த மாதிரி ஒரு நிலையை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில், இந்தியாவில் தாங்க இந்த மாதிரி மோசமான நிலை இருக்குது. ஜனநாயகம் என்பதே கிடையாது, துளியும் கிடையாது. காவல்துறை சேர்ந்துக்கிறது, அதிகாரிகளை தொட்டு அதிகாரிகளை நீங்கள் எப்படி பண்ணலாயோ? நாங்கள் தேர்தலை வந்து நேர்மையாக சந்திச்சு களத்தில் நின்று எங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, அந்த அநீதியை சரி செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறான் காவல்துறையிட்ட. காவல்துறை எங்களை தூக்கி போய் கைது பண்ணுறது. அதுக்கு தான் சம்பளம் கொடுத்து மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? காவல்துறைலாம் கேடு கட்டுறால. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல நபர்களுக்கு வாக்கு உரிமையே இல்லை. ஹிம்லர் அண்ணன் வீடியோ போட்டிருக்காரு, தடம் சேனலில் போய் பாருங்க. அவருக்கு வாக்குரிமை இல்லையா? எப்படி இல்லாமல் போகும்? என் ஊரில் எங்கள் மாமா 2 பேத்துக்கு, சித்தி ஒருத்தவங்க, அத்தை ஒருத்தவங்க, எங்கள் அண்ணன் ஒருத்தர், இந்த மாதிரி என் உறவுக்காரங்களுக்கே 5 பேருக்கு வாக்கு இல்லை. கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டாங்க, இந்த தேர்தலில் இல்லை. எப்படி இல்லாமல் போகும்? எப்படி இல்லாமல் போகும்? எங்களுடைய வாக்குரிமையை தடுப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையம் யார்? என்ன தேர்தல் ஆணையம் என்ன கிழிக்குது? இது எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, ஹிம்லர் அண்ணன் போட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு 4 பேர்ட்ட கூப்பிட்டு விசாரிக்கிறேன். எங்கள் ஊர்லேயே பல பேருக்கு இல்லை ஓட்டுரிமை இல்லை. என் உறவுக்காரங்க 5 பேர் இன்னைக்கு இருக்காங்க, வாங்க செக் பண்ணுங்க வந்து. பல பேருக்கு இல்லை. இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் யாரெல்லாம் உங்களுக்கு கடந்த தேர்தல் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க, இந்த தேர்தலில் உங்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, யார் யாரெல்லாம் அப்படி இருந்தீங்கன்னா தாராளமாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்கள் ஊர் பகுதி எல்லாம் அட்ரஸோட போடுங்க. எங்கள் இந்த ஊரில் இந்த பூத்தில் எனக்கு ஓட்டு இல்லை, கடந்த தேர்தல் நான் பதிவு பண்ணி போடுங்க. எத்தனை பேருக்கு இல்லை? தேர்தல் ஆணையம் வந்து கேடு கட்டத்தனமாக செயல்பட்டு இருக்கு. எப்படி நீங்கள் வாக்குரிமையை பறிக்கலாம்? எப்படி பறிக்கலாம்? குறிப்பாக என் ஊர், நான் எதுக்கு எல்லாத்தையும் என் ஊர் என் ஊருன்னு சொல்கிறேன்னா, என் ஊரில் நான் நடந்தது கண்ணாடி பார்த்ததை நான் சாட்சிகளாக சான்றுகளாக நான் உங்களுக்கு தரேன். 8 மணிக்கு மேலே 8:30க்கெல்லாம் 8:30 ஆயிடுச்சு. நான்லாம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நின்னேன். 7:30க்கு போய் 8:30க்கு தான் வீட்டுக்கே வந்தேன் நான். அவ்வளோ நேரம் நான் கியூ நின்னேன். ஏன்னா ஆரம்பிக்கல. அப்போ ஆரம்பிக்க இவ்வளோ தாமதமாக ஆரம்பிக்கிறீங்களே வாக்குப்பதிவை, இதுக்கு யார் காரணம்? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி எல்லாரும் காரணமா? எத்தனை இடங்கள் தாமதம் நடந்துருக்கு தெரியுமா அன்னைக்கு? அதுக்கு நீங்களே அனுப்பிச்சு வெளியே உங்களாம் வெளியே அனுப்பிச்சு விட்டா சரியாக வந்துருமா? அட்ஜஸ்ட்மெண்ட் தானேங்க, இதுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. வாக்குச்சாவடி முகவர்கள் ஒரு கட்சியை சேர்ந்து வர்றானா, என்னப்பா தாமதம் வந்துருக்கீங்க, போப்பா சீக்கிரம் வரல, எப்பா முடிஞ்சு வச்சு கதை, அவ்வளோதானே. நீ உட்காரோட வெளியே போனா சொல்ற, நீ யாரியா, நீ யாரு, நீ யாரு? கள்ள ஓட்டு போட பார்க்குறீங்களா? நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் தடுப்பேன், நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் அதை ஓட்டு போட விட மாட்டேன், கள்ள ஓட்டு போட விட மாட்டேன். அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக செயல்படுறது. எவ்வளவு கேவலங்கட்டு போய் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு இதோட முடியலைங்க, நிறையா இருக்குங்க. இன்னைக்கு இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது குறித்து இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. தெளிவாக நம்ம வந்து அடுத்த காணொலியில் சந்திக்கலாம், பார்க்கலாம். நன்றி உறவு.